கிளப்புங்கள்.
உரலு ஒண்ணு அங்க இருக்கு, உலக்க ஒண்ணு இங்க இருக்கு, நெல்லு குத்தும் நேரம்.
வரியா
வர்றியாவா?
கூப்பிடுறானே கூட போறது.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
சொல்லுடைய சித்திரமே.
அப்படி அதுகிட்ட எதை பார்த்து வாங்கின?
சங்கு கழுத்து, உடுக்கை இட.
செருப்பால அடிப்ப, கைய மடக்கு.
ஏன்டா சோகமா இருக்க?
ஜோசிகாரனை பார்த்தேன், ஒன்பது பொருத்தம் நல்லா இருக்கும், அந்த ஒரு பொருத்தம் மட்டும் சரியில்லை. நீ நானும் சேர மாட்டோமா?
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன்.
டேய், அது என்கிட்ட கேட்டா நான் சொல்ல மாட்டேனா?
என்னடி சொல்ற?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நான் எப்பவுமே உன்னை விட்டு போக மாட்டேன்டா.
Thanks D.
எது சொன்னாலும் நம்புறடா.
மச்சான் சாச்சுட்டா மச்சான்.
ஹலோ வணக்கம். என்னடா நான் மாடர்ன் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேன்னு பாக்குறீங்களா? இனிமே நான் வந்து மாடர்ன் ட்ரெஸ்ல தான் மேக்ஸ் நடத்துவேன், சரியா? ஆடைகளை எல்லாம் கவனிக்க கூடாது.
ஏன்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவ கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இவன் நம்மாளுடா.
ஒரு ஃபிகர் கூட நம்ம டேஸ்டுக்கு இல்லையே.
உன்னையெல்லாம் அப்பவே புரட்டில உன்னை போட்டு போன புடிங்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போடான்னு விரட்டி தான் நீ இப்படி பாப்ப.
இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
என்னடா மத்த வீடியோலாம் அப்படி சின்ன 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 மேல தள்ளி விட்டு போற, இது அப்படி மெத்த மாதிரி இருக்கும் மேலத்துல மனசு வரல.
யூத்துன்னா அப்படித்தான் இருக்கும். யூத்துன்னா அப்படித்தான் இருக்கும்.
யூத்தாமா
போட்டு குடுக்குறியா?
இங்க வாவே, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்டா. அது எப்படி சொல்லணும்னு தெரியல.
பாரு விநாயகம், பொண்ணுங்களை டேக்கிள் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா உங்க சுபாவமே ஒரு மாதிரி.
சொல்லாம இருக்க முடியல. எனக்காக பண்ணுவியா?
எப்படி அப்படி ஆம்பளை வளைச்சு போடலாம்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இல்ல?
என்ன வேணா பண்ணுவியா? எனக்கு சொல்லுட்டா.
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
செருப்ப கட்டி நான் அடிக்கிறேன்.
என்ன தானே அப்படி பாக்குறீங்க?
முள்ளு தெரியுதான்னு பாக்குறேன்.
குடும்பத்துக்கேத்த குத்து விளக்கு நீதாம்மா.
பாரு, தர்ம தரிசனம் பார்க்க வேண்டியதை கெடுத்தாயா?
நான் பார்த்தனே.
Who is that dog voice? யாரா குறுக்க பேசுறது?
நான் தானே.
உனக்கு எப்படி தெரிஞ்சது?
இங்க இருந்து பார்த்தா நல்லா தெரியுது. என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
ஹலோ, வைஃபை எப்படி கனெக்ட் பண்றது?
ஐபேட்ல செட்டிங்ஸ் போ.
போயிட்டேன்.
மேல என்ன இருக்கு?
Very good, excellent, wonderful. இப்படித்தான் இருக்க வேண்டும் என்னுடைய லட்சிய மனைவி.
ஃபேன் இருக்கு.
ஒரு கயிறை கட்டி என்ன பண்ண, தொங்கு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ஒரு வாட்டி அங்க கொஞ்சம் பாரு. பாரு.
என்ன ஏன்டா தள்ளி விடுற?
So sweet, so nice, so cute.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, உங்க பேர் கூட எனக்கு தெரியாது, நீங்க என்ன ஜாதின்னு I don't care. நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, உங்க குழந்தைக்கு ஒரு அப்பாவா, உங்களுக்கு ஒரு அத்தானா நான் இருப்பேன்.
யாரா அந்த எரும மாட்டை இங்க கட்டி வச்சிருக்கத? அம்மா அம்மா அடி, ஒரு ஆளே நல்ல பால் மாடு மாதிரி இருக்காரு.
உங்களை சொல்லல, என்ன சொன்னேன்? எரும மாடுன்னு என்ன சொன்னேன்?
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்கு.
உன் வாழ்க்கை தலைகீழ மாறப்போகுது.
நிச்சயமா நடக்குமா சாமி?
நிச்சயமா நடக்கும். மேல பாரு, அவன் முகம் தெரியும்.
அவதான் அவதான். வா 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 வா. இனிமேல் இவன் ஆளு எவனா பாத்தீங்கன்னா கொட்டையை வெட்டிடுவேன்.
Sir juice.
Thank you. ஏய், என்னடா போட்ட ஜூஸ்ல?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
எதுவுமே போடல ப்ரோ.
குடி.
எதுவுமே போடலையே.
குடுறா. நீ குடி.
ஆ.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
காசா குடுறா.
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
உனக்கு என்கிட்ட இருந்து ஏதாவது உதவி வேணும்னா கேளு.
ரெண்டு இட்லி ஒரு வடை வேணும், கிடைக்குமா கண்ணு?
அம்மாடி எத்த தடி.
மேலே உள்ள பகுதி மேட்டு பகுதி என்றும், கீழே உள்ள பகுதி பள்ளத்தாக்கு என்றும், இரண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியை சமவெளி என்றும் சொல்லுவார்கள் டீச்சர்.
நக்கலா பாக்குறேன்.
டேய், எங்க அண்ணா யாருன்னு தெரியுமா? எங்க அண்ணா பார்த்தா எல்லாம் ஒண்ணுக்கு போவாங்க.
ச்சே, பேக்ரவுண்ட் தெரியாம அஷ்டமே.
உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
ஒன்னா டூவா? ஒன்னு தான்ப்பா. ஒன்னா பொம்பளைனா இப்படி கேப்போம், ஆம்பளைனா இப்படி இப்படியே போய்க்கிறேன். அளவு நம்மள பாத்துட்டு தானே எல்லாம் ஒண்ணுக்கு போறாங்க.
இவன் ஃப்ராடா மாமா, இவனை பார்த்து ஏன் பயப்படுற?
உன் முகத்தை பார்த்துக்கிட்டே இந்த மூணு மணி நேரத்தை முடிச்சுக்கிறேன்.
என்ன வேணா பண்ணலாம் டியூட், வர்த்து ரெடி தெறிக்க விடலாமா?
சத்தியமா இதுக்கு முன்னாடி இவ இவ்வளவு அழகுன்னு எனக்கு தெரியல மச்சான்.
பிரியா, ஒரு தடவை ப்ளீஸ்.
நோ விச்சு.
பிரியா, ஒரு தடவை ப்ளீஸ். ஏய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
நீ என்னடா இங்க பாத்துக்கிட்டு இருக்க?
சாமி,
நான் சாமினாப்பா அவரை என்னன்றா சொல்லுவேன்?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? மச்சான் பேசுறேன், என்னடா தப்பா பேசிவிட்ட நானு?
என்ன சாமி? பூசாரி பூசாரியா பாருங்கடா, அதை விட்டுட்டு சாமி மாமின்னு சொல்லிக்கிட்டு.
ஓஹோ, டேய் மச்சான், மலைக்கு போகணும்டா.
டிசம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணு மாமா, வெள்ளத்திலே போயிரு.
நான் என்ன மேஜிக் மேனா இல்ல மோடி மஸ்தானா? நடக்கிறத சொல்லுங்க ஐயா.
மச்சான், மலைக்கு மாலை போடணும்டா.
அவ்வளவு பெரிய மலைக்கெல்லாம் மாலை செய்யல.
டேய் மாமா, நான் மலைக்கு மாலை போடணும்டா.
நீ என்ன நினைச்சல அவ்வளவு பெரிய மலைக்கு மாலை இல்லடா, பிரான்ஸா மாமா.
பிபி ஏறுதா, பிபி ஏறுதா,
பிபி ஏறினா மாத்திரை போட்டுக்கலாம் பாஸ்.
ஆப்பிகரு என்ன பீஸ், இது என்ன ஐஸ், இதெல்லவோ ஐஸ்.
என்ன விட உனக்கு வெறி அதிகம் தெரியா?
மாமா வீட்டு சந்து லைட்டா குறுகலா இருக்கும், ரிவர்ஸ்லயே போ. அங்க போயிட்டு போன் அடியா, வேமா போ.
Is it?
Is it? சொல்லுங்க மாமா.
என்ன அமர்மையா, எவ்வளவு நேரம் ஆச்சு?
நான் வரல, பயல அனுப்பி விட்டுருக்கேன்.
வேற வண்டியா
இவன் திருந்த மாட்டான் திருந்த மாட்டான், எத்தனோடா சொல்றது இது?
ஹலோ மருமையன், என்னையா எங்க இருக்க? இவ்வளவு நேரம் என்னாச்சு?
வந்துகிட்டு இருக்கேன், அவ்வளவுதான், பத்து நிமிஷம்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ?
சொன்ன நீ
காட்ரா சாமா வாங்கிட்டு சவாரி போக சொன்னேன்.
வேற என்ன சொன்ன நீ?
வேமா போன்னு சொன்னேன். மாமா வீட்டு சந்து லைட்டா குறுகலா இருக்கும், ரிவர்ஸ்லயே போ.
என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய் அதான் சொல்றேன்லடா, கிரிஞ்சு வீடியோ பண்ணிக்கிறியா நீ? இல்ல சரி கிரிஞ்சு போடா.
மறுக்கா சொல்லு.
ரிவர்ஸ்ல போடன்னு சொன்னேன்.
ரிவர்ஸ்ல போய்க்கிட்டு இருக்கானா? வை.
என்ன கொடுமை சரவணன்.
சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்.
ஐயோ,
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
என்ன மீனுங்க அது? கோல்டு ஃபிஷ்ஷா?
பாக்குறதையும் பார்த்துட்டு கேள்வி வேறயா? தலைய திருப்பிடுவேன்.
பாத்துங்க, மீன் துள்ளுது.
அஞ்சு பத்துக்கு போலான்னு இருக்கேன்.
ஏன் நல்லா தானே இருக்கு, ஆயிரம் ஐநூறுக்கே போலாமே.
அப்பாவியா இருந்த என்ன ஓவர் நைட்ல.
மாமி, ஐஸ்வர்யா ராய் போட்டு குளிக்கிற சோப்பு தானே போட்டு குளிக்கிறேன்?
அது நோக்கி எப்படி தெரியும்?
குளிக்கும் போது எட்டி பார்த்தேன்.
இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையனா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
எக்ஸாமில் பிட்டில்லாமல் பிட்டடிப்பது எப்படி?
அதுக்கு சூத்து மூடிட்டு படி.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. Oh no. சரி சரி, போ போ போ. இதெல்லாம் பாவம் அவர் முன்னாலே சொல்றது, மாமா அவங்க கூட தனியா சொல்றது இல்ல.
कोई हक नहीं बनता कि तुम इतनी खूबसूरत लगो ना।
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
நான் கேட்குற தப்பு தான், பட் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. உன்கிட்ட தானே கேட்க முடியும். ஒரே ஒரு வாட்டி உன்னை பண்ணிக்கிட்டுமா?
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? எந்திரா, இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கொன்னுடுவேன்.
டேய், கொய்யால நீ என் கையால தான்டா மர்றா போற.
உத்தமி பத்தினி இவங்களை பத்தி எல்லாம் படிச்சிருக்கேன். இன்னைக்கு தான் நேர்ல பாக்க. நானும் தான். அப்புறம்
அவன் இன்னும் திருந்தல மாமா.